ஹாய் friends, வெல்கம் to மை சேனல் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டே நைன்க்கான திருக்குறள் நட்பு பற்றி தான் பார்க்க போகிறோம் நட்புங்கிற அதிகாரம் பொருட்பாலில் எழுபத்தி ஒன்பதாவது அதிகாரமாக இருக்குது இந்த நட்புங்கிற அதிகாரம் பார்த்தீங்கன்னா எயித்து ஓல்டு புக்கில் ஃபர்ஸ்ட் டர்மாக இருக்குது நட்பானது இயற்கை நட்பு செயற்கை நட்பு என வகைப்படும் இயற்கை நட்புங்கிறது ஒருவனுக்கு இயற்கையாக அமையக்கூடிய உறவினர்கள் செயற்கை நட்புங்கிறது படிக்கும் போதோ நம்ம ஒரு இடத்துல வேலை செய்யும் போதோ நம்ம பக்கத்தினர்கள் மூலம் ஏற்படக்கூடிய நட்பு செயற்கை நட்புன்னு சொல்கிறாங்க இந்த திருக்குறளில் செயற்கை நட்பை பற்றி தான் சொல்லியிருக்காங்க இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் முதல் திருக்குறள் செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு செயற்கரிய யாவுல நட்பின் நட்பு கொள்வது போன்ற அரிய செயல் இல்லை அதுபோல் வினைக்கரிய யாவுல காப்பு அதுபோல பாதுகாப்புக்கு ஏற்ற செயலும் வேற எதுவும் இல்லை அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு நட்பை போல செய்து கொள்வதற்கு அரிய உறவுகள் எவையும் இல்லை அந்த நட்பை போல செய்கின்ற செயலுக்கு சிறந்த பாதுகாப்பு வேற எவையும் இல்லை சொற்பொருள் வினை செயல் காப்பு காவல் இரண்டாவது திருக்குறள் நிறைநீர நீரவர் கேண்மை கேண்மைப்பின் நீர பேதையார் நட்பு நிறைநீர நீரவர் கேண்மை நல்லவரோடு நாம் கொண்ட நட்பானது வளர்பிழை போல நாளுக்கு நாள் வளரும் நீர பேதையார் நட்பு பேதைகளின் நட்பு தேய்பிரை போல நாளுக்கு நாள் தேய்ந்து போகும்னு வள்ளுவர் சொல்றாரு பொருள் பார்த்தீங்கன்னா அறிவுடையவர்களின் நட்பு வளர்பிரை போல நாளும் வளரும் அறிவிலார் நட்பு தேய்பிரை போல நாளும் தேயும் நீரவர் அறிவுடையார் அறிவிலார் மூன்றாவது குரல் நவிழ்தோறும் நூல் நயம் போலும் பயில் தோறும் பண்புடையாளர் நட்பு நவில்தோறும் நூல் நயம் போலும் நல்ல நூற்களை கற்க கற்க இன்பம் தரும் பயில் தோறும் பண்புடையாளர் தொடர்பு அதுபோல பண்புடையாளர்களோடு நாம் பழக பழக இன்பம் தரும் பொருள் பார்த்தீங்கன்னா நல்ல நூல்களின் பொருள் கற்க கற்க இன்பம் தரும் அதுபோல பண்புடையாரின் நட்பானது பழக இன்பம் தரும் நவில் நவில்்தோறும்னா கற்க கற்க நயம் இன்பம் பண்புடையாளர்களோட நல்ல நூற்களை ஒப்பிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு நான்காவது திருக்குறள் நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு நகுதல் பொருட்டன்று நட்டல் நட்பு என்பது சிரித்து மகிழ்வதற்காக மட்டுமல்ல மிகுதி கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு இப்போ நண்பன் யாராவது நல்வழி தவறி செல்லும் போது அதாவது ஏதாவது தவறு செய்யும் போது அவனை திருத்தி நல்வழிப்படுத்துவதும் நட்புதான்னு சொல்றாங்க பொருள் பார்த்தீங்கன்னா நட்பு என்பது சிரித்து பேசி மகிழ்வதற்கு மட்டுமன்று நண்பரிடத்து தவறு காணும்போது அவரை கடிந்துரைத்து திருத்தி நல்வழிப்படுத்துதலும் ஆகும் நட்புங்கிறது சும்மா பேசி சிரிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது நண்பன் யாராவது தவறு செய்யும் போது அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு அவங்கள திட்டி திருத்தி நல்வழிப்படுத்துறதும் நட்பு தான்னு வள்ளுவர் சொல்றாரு நகுதல் சிரித்தல் நட்டல் நட்பு கொள்ளுதல் இடித்தல் கடிந்துரைத்தல் ஐந்தாவது திருக்குறள் உணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சி தான் நட்பாங் கிழமை தரும் இப்போ ஒருத்தரோட ஒருத்தவங்க நட்பு கொள்ளும்போது நம்ம அவங்க பக்கத்திலே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் அவங்களுடைய எண்ணமும் செயலும் ஒரே மாதிரி இருக்கிறது தான் நட்புன்னு வள்ளுவர் சொல்றாரு பொருள் இருவர் சேர்ந்திருத்தலும் நெருங்கி பழகுதலும் நட்பாகாது இருவர் தம் ஒத்த மன உணர்வே நட்புரிமையை கொடுக்கும் கிழமைன உரிமை ஆறாவது திருக்குறள் முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு பொருள் பார்த்தீங்கன்னா முகம் மட்டும் மலரும்படி நட்பு கொள்வது நட்பாகாது உள்ளம் மகிழும்படி அன்பாக நட்பு கொள்வதை நட்பு ஏழாவது திருக்குறள் அழிவினவை நீக்கி ஆவுத்து அழிவின் கண் அல்லல் விளப்பதாம் நட்பு பொருள் பார்த்தீங்கன்னா அழிவை தரும் துன்பத்திலிருந்து நண்பனை விளக்கி அவனை நல்வழியில் செலுத்தல் வேண்டும் இப்போ நண்பன் வழித்தவரும் போகும்போது அவனை திருத்தி நல்வழியில் செலுத்த வேண்டும் அவனுக்கு அழிவு நேரும் போது அவன் கூட இருந்து அவனுடைய அழிவிலிருந்து இருந்து காக்க வேண்டும்னு வள்ளுவர் சொல்றாரு அவனுக்கு அழிவு நேரும் போது உடனிருந்து தானும் அதில் பங்கேற்று அழிவில் இருந்து மீட்டல் வேண்டும் பொருள் ஆறுனா நல்வழி உய்த்து செலுத்தி அல்லல் துன்பம் எட்டாவது திருக்குறள் உடுக்கை இழந்தவன் கை ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு நாம் அணிந்திருக்கும் உடை உடலை விட்டு நழுவும் போது எப்படி கைகள் தன்னை அறியாமல் உடனடியாக செயல்பட்டு அதை செய்து நம்முடைய மானத்தை காக்க உதவுகின்றதோ அதுபோல நண்பனுக்கு வரும் துன்பத்தை போக்க யார் முன் வராங்களோ அதுதான் உண்மையான நட்பு அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு அதான் சொல்கிறாங்க உண்மையான நண்பனை ஆபத்தில் அறியலாம்னு பொருள் உடுத்திய ஆடை நழுவும் போது தன்னை அறியாமல் கையானது தானே சென்று காக்கும் அதுபோல நண்பன் துன்புறும்போது விரைந்து சென்று அவனை அத்துன்பத்திலிருந்து துன்பத்திலிருந்து காப்பதை நட்பு உடுக்கைனா ஆடை இடுக்கன்னா துன்பம் களைவதுனா நீக்குவது ஒன்பதாவது திருக்குறள் நட்பிற்கு யாதனின் கொட்பின்றி உள்ளும் வாய் ஊன்றும் நிலை நட்பிற்கு வீற்றிருக்க யாதனீன் நட்புக்கு சிறந்த நிலை எதுனா கொட்பின்றி உள்ளும் வாய் ஊன்றும் நிலை எப்போதும் வேறுபடுதல் இல்லாமல் இயலும் பொழுது எல்லாம் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்த திருக்குறளை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நண்பனுக்கு உதவி செய்து தாங்குவதுதான் சிறந்த நட்புன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு கொட்பின்றி வேறுபாடு இல்லாமல் ஊன்றும் தாங்கும் பத்தாவது திருக்குறள் இணையர் இவர் எமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புள்ளென்னும் நட்பு உங்களுக்கு இவர் யாருன்னு தெரியுமா இவங்க எனக்கு உயிர் போல அவங்களுக்கும் நான் அப்படித்தான் அப்படின்னு வாய் வார்த்தைக்காக புகழ்ந்தோம்னா அந்த நட்பு அப்பவே உடைஞ்சு போகும்னு வள்ளுவர் சொல்றாரு நட்புங்கிறது மனசுக்குள்ள மட்டும் இருந்தா போதும் வெளியே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை பொருள் பார்த்தீங்கன்னா இவர் எமக்கு இத்தகைய அன்பின யாம் இவருக்கு இத்தகைய சிறப்புடையவர் என புகழ்ந்து கூறினும் அது கீழான நட்பாகும் புனைதல்னா புகழ்தல் புல்னா கீழான தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்